ஐப்பசி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அயன ஜயன போக விரயஸ்தானத்தில் ஆதித்ய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து தொழில் உத்தியோகத்தில் வந்து இடமாற்றம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். நிறைய பேர் வந்து உத்தியோகம் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக கிடைச்ச உத்தியோகத்துக்கு போயிட்டுருக்கிறோம். இருந்தாலும் கிடைச்ச உத்தியோகத்தில் நினச்ச வருமானம் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அடுத்த உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி அடுத்த உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணி கூட கிடைக்காத அந்த உத்தியோகம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதாவது இருக்கிற உத்தியோகத்தை விட இரட்டிப்பு சம்பளத்தில் வந்து உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, ஏன்னா உத்தியோக ஸ்தானாதிபதி சூரிய பகவான் அதாவது புதன் பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால, லாபஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால அதிகபட்ச சம்பளத்தோடு அதிகபட்ச உங்களுக்கு ஒரு அதிகாரத்தோடு உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கக்கூடிய, ஒன்று உயர்ந்த பதவி கிடைக்கும் அல்லது நல்ல உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த மாதத்தில் நிச்சயமாகவே கொடுக்கும்.